வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்து துறைகளிலும் பெண்கள் எவ்வாறு முன்னேற வேண்டும் என்பதற்காக பல வருடங்களாக இந்த அமைப்புகள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இதோ நமது செய்தி வாசிப்பாளர் கோமதியுடன் இந்த செய்தி தொகுப்பு.
வணக்கம். இன்றைய செய்திக்காக கோமதி. ஜஸ்ட் ஃபார் கேர்ள்ஸ் என்ற கால்பந்து பயிற்சி திட்டம் சிறப்பாக கடந்த 3 ஆண்டு காலமாக நடைபெற்று வருகிறது. பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் பெண்களும் விளையாட்டில் மிகப்பெரிய இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காகவும் கிரெயின் கோல்ஸ் மற்றும் திருமலை சேரிட்டி ட்ரஸ்ட் இணைந்து ஒன்றாக இத்திட்டத்தை நடத்தி வருகிறது. தற்போது 250 மேற்பட்ட மேற்பட்ட 6 முதல் 12 வயதுடைய பெண்கள் கால்பந்து பயிற்சியினை கற்றுக்கொண்டு வருகிறார்கள். ஐந்து மைதானத்தில் இத்திட்டம் சிறப்பாக நடந்து கொண்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சம்மர் கேம்ப் நடத்தி அதில் பெண் குழந்தைகளுக்கு தேவையான லைஃப் ஸ்கில்ஸ், அதாவது menstrual hygiene, leadership quality, nutrition போன்ற வகுப்புகள் நடத்தி அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் 5/5/2025 முதல் 17/5/2025 வரை சம்மர் கேம்ப் நடந்தது. இன்று நிறைவடையும் விதமாக பங்கேற்ற மாணவர்கள் அனைவருக்கும் கௌரவிக்கும் விதமாக திருமலை மிஷன் மருத்துவமனையின் நிர்வாக அதிகாரி ஆனந்த் சார் மற்றும் மேலாளர் குமார் sir, AIFF national referee Shankar sir மாணவர்களுக்கு சான்றிதழை வழங்கி கேர்ள்ஸ் என்ற கால்பந்து பயிற்சி திட்டம் சிறப்பாக கடந்த 3 ஆண்டு காலமாக நடைபெற்று வருகிறது. பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் பெண்களும் விளையாட்டில் மிகப்பெரிய இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காகவும் கிரெயின் கோல்ஸ் மற்றும் திருமலை சேரிட்டி ட்ரஸ்ட் இணைந்து ஒன்றாக இத்திட்டத்தை நடத்தி வருகிறது. தற்போது 250 மேற்பட்ட மேற்பட்ட 6 முதல் 12 வயதுடைய பெண்கள் கால்பந்து பயிற்சியினை கற்றுக்கொண்டு வருகிறார்கள். ஐந்து மைதானத்தில் இத்திட்டம் சிறப்பாக நடந்து கொண்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சம்மர் கேம்ப் நடத்தி அதில் பெண் குழந்தைகளுக்கு தேவையான லைஃப் ஸ்கில்ஸ், அதாவது menstrual hygiene, leadership quality, nutrition போன்ற வகுப்புகள் நடத்தி அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் 5/5/2025 முதல் 17/5/2025 வரை சம்மர் கேம்ப் நடந்தது.